அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. ஸோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம dubai இல் இருக்கோம். 14லேருந்து dubai வந்திருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா dubai இல் நைட்டு வந்து நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம கீழக்கரை நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இந்த ஏரியாவை அப்படியே சாப்பிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
பாய் வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஓகே.
என் பேர் நிப்ராஸ். நான் ஆக்சுவலாக கீழக்கரை. நான் dubai இல் வந்து செட்டில் ஆகி ஆல்மோஸ்ட் ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சு. இது நான் ஃபஸ்ட்டு இருந்தது முத்தீனா. இப்போ நம்ம மக்கள் எல்லாம் கீழக்கரை அண்ட் இது ஃபுல்லாக வந்துட்டு மூவ் ஆனது ஃபுல்லாக அந்த அபுஹைல் ஹோர்லாண்ட்ஸ் ஈஸ்ட்டு. இங்கே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ஃபேமிலிஸ் நம்ம எங்கள் கீழக்கரை அண்ட் தொண்டி எல்லாமே இருக்கிறாங்க. இது வந்துட்டு ஆக்சுவலாக அபுஹைலுன்பாங்க, இன்னொரு பேர் ஹோர்லாண்ட்ஸ் ஈஸ்ட்டு. அபுஹைல் ஏரியா வந்துட்டு மிக்ஸ்ட் ஆஃப் வந்துட்டு அரப் கல்ச்சர் அண்ட் இது அரப்னா நம்ம Egyptian and Moroccan and Sudani, அதுக்கப்புறம் நம்ம Tamil கம்யூனிட்டி ப்ளஸ் வந்துட்டு கேரளைட்ஸு, இது மூணுமே மிக்ஸ்டாக தான் இருக்கிறோம் இங்கே. ப்ளஸ் பாகிஸ்தானி எல்லாருமே ஒரு மிக்ஸ்ட் ஃபேமிலியாக தான் இருக்கிறோம். இது நம்ம ஒரு இன்னொரு நம்ம ஒரு இந்தியா கீழக்கரையோட இன்னொரு டவுன் மாதிரியே தான் இது. ஆல்மோஸ்ட் எங்கே இறங்குனாலும் எல்லா ஃபேமிலிஸ் எல்லா வீட்டுக்கும் போயிடலாம்.
ஏரியா பேர் அப்போயா?
இந்த ஏரியா பேர் அபுஹைல் ஹோர்லாண்ட்ஸ் ஈஸ்ட் இன்னொரு பேர். வரீங்களா? அப்படியே நம்ம ஒரு வாக்கிங் நம்ம ஏரியா பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்துட்டிங்களாக்கு நம்ம அரப் கல்ச்சர் அவங்களோட ஷாப்ஸ் தான் ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட இந்த மந்தி கடை, அதுக்கப்புறம் நம்ம கேரளைட்டோட கேரளா ரெஸ்டாரண்ட்டு. சுற்றி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மந்தி கடை ரொம்ப அதிகம். ப்ளஸ் வந்துட்டு அவங்க அரபோட ஃபுட்ஸ் வெரைட்டிஸ் இந்த ஏரியாவில் ரொம்ப அதிகம்.
நைட்டு மட்டும் நல்லா பளபளன்னு இருக்கு.
நைட்டு ப்ளஸ் வீக்கெண்டு ரொம்ப பளபளன்னு இருக்கும். இந்த ஏரியாவும் it's never sleeping area அப்படின்பாங்க. நைட்டு 2 மணி 3 மணி இறங்குனாலும் நீங்கள் இந்த இதில் வந்து நல்லா சேஃபாக நடந்து போகலாம். அரப் கல்ச்சரோட அவங்களோட ட்ரெஸ்ஸு எமராத்தி, இது கந்தூரான்பாங்க. இது எமராத்தி கந்தூராலே வந்துட்டு different different varieties. Not only Emirati, இதில் வந்துட்டு நம்ம ஈஜிப்ஷியனு, அதுக்கப்புறம் நம்ம ஒமானி ஸ்டைலு எல்லாமே கிடைக்கும்.
இப்போ நைட்டு நமக்கு என்ன ப்ரோக்ராமு?
நைட் வந்து வீட்டில் வந்துட்டு பறக்கிறது மிதக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம டேபிளில் வச்சாச்சு.
ஆ, வீட்டு சாப்பாடு.
வீட்டு சாப்பாடு இன்னைக்கு எங்கள் ஊர் சாப்பாடு எப்படி இருக்குமோ அதுக்கும் ஒரு ஹைலைட்டாக ஒரு இதாகவே ரெடி பண்ணிருக்குது.
சரி சரி, ஓகே.
எல்லாமே மேலே ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம ஏரியாவை ஒரு டூர் பண்ணிட்டு நம்ம மேலே போய் சாப்பிடலாம். இது வந்துட்டு அரபோட ஒரு காஃபி கடை. இங்கே வந்துட்டு என்னென்ன காஃபி கிடைக்கும்னா நம்ம சுடானி காஃபி, நம்ம இஜிப்சியன் காஃபி, நம்ம Emirati coffee, different type of coffee இங்கே கிடைக்கும். நான் ஆக்சுவலாக நானே ஒரு காஃபி லவ்வர். நான் ஆல்மோஸ்ட் இங்கே உள்ள அத்தனை காஃபியும் நான் ட்ரை பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு இங்கே காஃபி. ட்ரை பண்ணலாமா ஒரு காஃபி? ஃபுல்லாக வந்துட்டு வித்தியாச வித்தியாசமான காஃபி. இது வந்துட்டு நம்ம இஜிப்சியன் துர்க்கிஷோட காஃபி. இது நல்லா ஸ்ட்ராங்காக, இந்த ஒரு காஃபி குடித்தாலே போதும், ஒரு 2 நாளைக்கு தூக்கம் வராது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான காஃபி. இது ஸ்பெஷலாக அந்த மடியில் வச்சு பண்ணுவாங்க.
அஸ்ரப் பாய், இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்க போகிறது இல்லை, நம்ம துபாயவே சுற்றி பார்க்குறோம். துபாய் வந்துட்டு இன்னொரு இது ஒன்று இருக்குது, Dubai it's not never sleeping சிட்டின்பாங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்காம ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு துபாயில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டியோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணிடுறோம். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக சாப்பாடு தான். துபாயில் என்னென்ன ஸ்பெஷலாக எல்லாத்தையும் காமிச்சிடுறோம் உங்களுக்கு. அப்படியே வாங்க, காஃபி என்ஜாய் பண்ணலாம்.
இது வந்து சுக்குமல்லி காப்பி, ஆனால் கொஞ்சம் கசக்குது.
இது வந்து டர்க்கிஷ் காஃபி, கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நல்லா நல்ல கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஓகே, நல்லா இருக்கு. நல்லா திக்கா, நல்லா ஸ்ட்ராங்கா, சூப்பராக இருக்கு.
நம்ம தொண்டையெல்லாம் நல்லா கோல்டுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இஞ்சி இஞ்சிலாம் போட்டு சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ இது?
இது வந்துட்டு இந்த ஊர் காசால 3 திரகம், நம்ம ஊர் காசால ஆல்மோஸ்ட் ஒரு 70 ருபீஸ் கிட்ட வரும். வாங்க அஷ்ரப் பாய், இதான் நம்ம தங்கியிருக்கிற வீடு. இங்கே ஒரு ஃபேமிலியாக இங்கே தங்கியிருக்கிறோம். என் சிஸ்டர் ஃபேமிலி எல்லாம் நான் எல்லாம் இருக்கிறோம். வாங்க பாய், இது அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆக்சுவலாக. வாங்க, ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் உங்களுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. என் பிரதர் இல்ல, என் அக்கா பையன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் வந்து பார்த்தீங்கன்னா லாவோஸில் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. நம்ம ஒரு தடவை லாவோஸ் லுவாங் பிரபாங் போயிருந்தப்ப அங்கே போய் பாத்திமா, என்ன கடை பேர்,
Fathima Indian restaurant.
Fathima Indian restaurant சாப்பிட்ருப்போம். அவங்களோட அந்த அண்ணனோட கடை தான் அது. ஓகே, இங்கே பார்க்க ரொம்ப சந்தோஷம்.
தம்பி பார்த்துட்டு இருக்காரு அங்க.
ஓகே ஓகே, நல்லது நல்லது. வலைக்கும். நல்லா இருக்கேன் தா. எல்லாம் கீழே கரையா?
ஆமாம்மா, இவர் வந்து மட்டும் வேற ஊர்.
ஆமாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அப்பா கை கொடுங்க. சலாம். ஹலோ, சலாம் சொல்லுங்க.
பாய், நம்ம இருக்கிற அரப் கண்ட்ரி, அதுக்கப்புறம் அரப் ஏரியாங்கிறனால நம்ம ஃபுல்லாக அரபிக் ஸ்வீட்டு. இது மொராக்கன்.
ஓ, மொராக்கன்.
ஆமாம், அதுக்கு அடுத்தது இது வந்துட்டு இந்த லோக்கல் எமராத்தி, இது பக்லாவான்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் ரசகுல்லா, இது எல்லாமே. இந்த பேட்சி சாக்லேட்டு என்ன ரொம்ப ஃபேவரேட்டு.
சரி, ஜூஸா? ஓகே, இப்போதான் காப்பி குடிச்சோம்.
இது ஹோம்மேடு ஜூஸு
உங்க பிளாக் தான்.
ப்ளே பண்ணுங்க பார்ப்போம். கடைசியில நம்ம இதை குடிக்காம வந்தாச்சே.
ஹரிஸ். பட் அதுலேயே நோம்பு கஞ்சி நம்ம ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கிறோம் இன்னைக்கு.
ரெஸ்டாரண்ட் தானே, உங்களுக்கு சிக்கனோ மட்டனோ இங்க கிடைக்காது.
விருந்தில் ஸ்டார்ட் பண்ணலாமா? பரோட்டா நம்ம ஊர் டிஷ்ஷு தான். சிக்கன் நம்ம ஊர் ஸ்டைலு. ஃபிஷ்ஷு இது வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் இதுலேருந்து வந்தது, புக்காத்தீரில் உள்ள ஷெரி ஃபிஷ்ஷுன்பாங்க. இது ப்ரான்ஸு, மூளை, ஆட்டு மூளை, கோழி ஃபுல்லாக பொரிச்சது, மாசி, இது நம்ம ஊரோட ஸ்பெஷல் டிஷ்ஷு. இது வந்துட்டு கடாக்கறி பொரிச்சது.
ஓகே.
இது வந்துட்டு இந்த ஊரோட local dish, spring rolls and cheese சமோசான்பாங்க. Again நம்ம எறா. இது வந்துட்டு கனவா கருவாடு, ரொம்ப ஃபேமஸ் நம்ம கீழக்கரை சைடு எல்லாமே. குடல், அதுக்கப்புறம் ஈரல், நண்டு, காடை, அப்பம். எங்க ஊர்ல வந்து ரொம்ப ஃபேமஸான இது அப்பம். இது எல்லாம் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம். ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் வாங்க, ஆரம்பிக்கலாம். ஆல்வேஸ் welcome, வாங்க.
உங்க வீடியோ வரும்போதெல்லாம் என்ன காணோம்னு தேடுறான். உங்களை காணாம அப்படின்ட்டுன்னு. உங்க பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க, சொன்னா தான் தருவேன். அவ பேர் என்ன?
நீங்க சாப்பிடமா?
அவ பேர் என்ன?
ரஜா சாப்பிடுறியா? ரஜா சாப்பிடுறியா? பசிக்கலையா?
ஸோ இலை ஃபுல்லாகிடுச்சு, ஃபுல்லாக சாப்பிடுவோமா?
இல்ல எதுவும்
இந்த குடல் இருக்குது.
தாமா எனக்கு சொந்தமும் கூட, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸும் கூட. ஒரு மச்சான், இவன் என் சொந்த தம்பி, அவன் என் டீம்மேட்ஸு, அவன் கசின்னு.
இந்த மீனை பீங்க பீங்க பாய்.
நீங்க தான் மிக்கது.
அப்படியா?
சரி இந்தாங்க. விட்டு போன மாதிரி வந்து.
ஆமாம்.
நீங்க எடுக்கவே இல்லை ஒண்ணு. டயட்ல.
நல்ல சத மீனாக இருக்கு. என்ன மீன் பேரு?
இது பேரு வந்துட்டு வெலை மீனும்பாங்க.
தான்
வெலை மீனா?
வெலை மீன்.
ஓ,
நம்ம ஊர் சைடுல இந்த ஊர் பேரு ஷெர்ரி.
ஷெரி, ஷெரி மீன்.
கையில கொடுத்துட்டா.
அருமையா இருக்கு.
இது
பீங்க பாய்.
இல்ல, நம்ம வெறும் லெக்
ஒரு கால் உடஞ்சிருச்சு அதுக்கு.
ஆஹா, கால் உடச்சிட்டியா?
அடிங்க பாய். பாய் மீன் நான் எதுக்கு
பொழந்துருவேன்.
நான் 6 மணிலிருந்து.
ஓகே நண்பர்களே, பலமான விருந்து நல்லா எல்லாம் செட்டாக சேர்ந்து சாப்பிட்டாச்சு. இப்போ இன்னும் அடுத்து இன்னும் நிறைய இருக்கு. இது என்னது பாய்?
இது வந்துட்டு நம்ம வீட்லயே செஞ்ச அக்கா செஞ்ச ஒரு டெசர்ட். அந்த மிக்ஸ்ட் இது.
எல்லாம் ஃப்ரூட் மிக்சடு. Okay okay.
இதை ட்ரை பண்ணிருங்க. அடுத்தது நம்ம கீழக்கரை ஸ்பெஷல் சேமியா.
கீழக்கரை ஸ்பெஷல் சேமியாவா?
ஆமா.
ஆஹா,
சேமியா கஞ்சி.
சேமியா கஞ்சி, சேமியா.
ம்.
ஆஹா, ரொம்ப அருமையா இருக்கு பாய். வீட்டில் செஞ்சது.
இது எங்க வீட்டுல செஞ்சது.
ம்.
சேமியா அவங்க வீட்டுல.
சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து லாவோஸ் நாட்டில் நம்ம ட்ரெயின் பயணம் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ, அந்த லாவோஸ்ன்னு ஒரு நாடு இருக்குது, அங்கே போய் வீடியோ எடுத்திருப்போம். அதெல்லாம் வந்து பாருங்கள். அண்ணன் வந்து லாவோஸ் தான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோட்டலாக கீழக்கரை ஃபேமிலியோடு சேர்ந்து நைட்டு விருந்து சாப்பிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்புறோம். அதனால் எல்லாத்துக்கும் ஒரு சலாம் கொடுத்துட்டு கிளம்பிடலாம். ஓ, நீங்கள் தொண்டியா? தொண்டி. Okay okay.
இந்த இவ்வளோ எடுத்துருவீங்களா அசோக் பாய்?
ஆ, கை கொடுத்தா. ஆ, ஓகேம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
நாளைக்கு சலாம்.
நம்ம மீண்டும் கண்டினியூ.
ஆமாம், ஓகே. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வேற இடத்துக்கு பாய் கூப்பிட்டு போகிறாரு.
இப்போ போகிற இடம் பேர் என்னென்னா ரபாஷ்.
ரப்பாஸ் போகிறோமா?
ரபாஷ் வந்துட்டு நல்லா டீ காஃபி அந்த மாதிரி ஈவினிங் நைட்டில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஏரியா அது.
ஆ, ஓகே.
ஒரு ரிலாக்ஸ்டாக போய் இந்த பீச் பக்கத்தில் உட்காந்து ஒரு டீ, அதுக்கப்புறம் அங்கே ஹப்பா அம்ரான்னு சொல்லி லோக்கல் டிஷ் ஒன்று இருக்குது.
ஆ, ஓகே.
அது ஒரு ட்ரிங்க் மாதிரியே தான்.
ஆ,
அதை குடிச்சிட்டு நல்லா சூடாக அந்த குளிருக்கு நல்லா சூடாக குடிச்சா சூப்பராக இருக்கும். இப்போ அந்த இடத்துக்கு தான் போகிறோம்.
ஓகே. இந்த ஏரியாவில் வந்தால் நிறையா சாப்பாடு கடை பார்க்கலாம்.
நிறைய நம்ம என்ன வேணுமோ விதம் விதமாக அரபிக் அண்ட் இந்தியனு
ம் ம்
இது உள்ளே வந்துட்டு ஒரு மலேசியன் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது.
ம் மாமாக்கா.
மாமாக்கு ரெஸ்டாரண்ட் உள்ளே தான் இருக்குது.
ம்.
நம்ம பிரதர் மஹதி காக்கா இந்த இடத்துல வந்து நம்ம ஃபேமிலியா வர இடம் இது. இது எப்பவுமே டெய்லி நைட் வந்துட்டு ஒரு கிரீன் டீ வித் ஜிஞ்சர், அதுக்கப்புறம் ஹப்பா அம்ரா, உங்களோட கரக்கு, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். ஆஃப்டர் டின்னர் ஒரு 1 hour இங்கே வந்துட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போறது நம்ம எப்பவும் ஒரு வழக்கம்.
வீடியோ பார்ப்பீங்களா?
இன்னைக்கு
ஆமாம் ஆமாம், நல்லா பார்ப்போம். இது என்னடா மம்சாரில் வாக்கிங் போயிட்டு அது ஒரு பீச் ஓரத்தில் ஒரு வாக்கிங், நல்லா காற்று. இப்போ கோல்டாக வேறு, கோல்டு வெதராக இருக்குதுல்ல, நல்லா வாக்கிங் போயிட்டு இங்கே வந்து ஒரு டீ அடிச்சுட்டு போனோம்னா ஜாலியாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்திருக்கிற கடை பேர் ரப்பாஷ். எல்லாருமே அந்த ஈவினிங் டைம் வந்துட்டு ஒரு பீச்சில் அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரியே போயிட்டு இங்கே தான் வந்துட்டு அந்த கரக் ஜாஃப்ரானி, அதுக்கப்புறம் green tea with ginger and lemon, அது பல்வலிக்கு ரொம்ப நல்லதுன்பாங்க. ஸோ அந்த டீ இங்கே தான் கிடைக்கும். ப்ளஸ் வந்துட்டு ஹப்பா அம்பரா இந்த ஊர் லோக்கல் ஸ்பெஷல், இது எல்லாமே இந்த இதில் கிடைக்கும். ப்ளஸ் காஷ்மீரி டீ, ஒரு ரோஸ் மில்கில் ஒரு டீ மாதிரியே உள்ளது, அது ரொம்ப நல்லா இருக்கும். அது எல்லாமே நம்ம இங்கே ட்ரை பண்ண போகிறோம். இங்கே வர க்ரௌட் வந்துட்டு ஃப்ரண்ட் சைடாக நம்ம வந்தோமாக்க கார் பார்க்கிங் மெயினாக கிடைக்காது. அதுக்காக தான் நம்ம பின்னாடி எப்போவுமே பார்க் பண்ணிட்டு வர்றது. பரோட்டா சாண்ட்விச்சுன்பாங்க. பரோட்டா சாண்ட்விச்சில் இவ்வளோ வெரைட்டி உங்கள்கிட்ட இருக்குது. அடுத்தது வந்துட்டு இவங்களோட இந்த சும்மா ஒரு சின்ன சின்ன பைட் சாண்ட்விச்சுன்பாங்க, ஃபோல்டபுள் சாண்ட்விச், இது ரொம்ப நல்லா இருக்கு இவங்கள்ட்ட.
ஜூஸ் மட்டுமே எல்லாமே ஹெல்த்தியான ஜூஸு. அது மட்டுமே எவ்வளோ வெரைட்டி இருக்கு.
அதாவது dubai ல ஒவ்வொரு நண்பர்களோட போகும்போது ஒவ்வொரு விஷயம் புதுசு புதுசாக தெரியுது.
ஆமா, dubai ல வந்து பார்க்க வேண்டியது நம்ம எவ்வளோ இடம் இருக்குது. ஆனா நம்ம பார்த்தது கடுகு அழகு, பார்க்க வேண்டியது கடல் அளவு dubai ல. ஆனா அடுத்த வாட்டி அஷ்ரப் பாய் வந்தோடனே நம்ம dubai uae ஃபுல்லா சுத்தி பார்க்குறோம். இது வந்து காஷ்மீரி டீ. இது வந்து நம்ம கொஞ்சம் ரோஸ் இது போட்டு எசன்ஸ் போட்டு இருக்கோம். இது கரக் ஜாஃப்ரானின்னு சொல்லிட்டு சாஃப்ரான் போட்ட ஒரு டீ.
குங்குமப்பூ.
ஆமா, குங்குமம் பூ போட்டது. இந்த ஊர்ல வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான இந்த கரக் டீ. உலக நாட்டுல காஃபி ஃபேமஸா இருந்தாலும் நம்ம dubai நாட்டுல வந்துட்டு கரக் டீ ரொம்ப ஃபேமஸ். ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் இது.
ஓகே,
இது பேர் வந்து ஹப்பாத்த அல்ல ஹம்ரான்பாங்க, ஹப்பா அம்ரா ஷார்ட்ல கூப்பிடுறது. இதுல வந்துட்டு இந்த ஒரு சீடு போட்டு இருக்கு. இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அரபிக்காரங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ட்ரிங்க் இது. ஒரு ஹாஃப் கப் சாப்பிட்டாலே போதும், நம்ம வயிறு நிறைஞ்சிடும் ரொம்ப. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்க ட்ரை பண்ண வேண்டியது காஷ்மீரி டீ, அதுக்கு அடுத்தது நம்ம ஜாஃப்ரானி, அதுக்கு அடுத்தது நம்ம ஹப்பா அம்ரா.
காஷ்மீரி. ஓகே, மூணுமா? ஓகே, வாங்கி குடிப்போம். இது என்னது?
இது காஷ்மீரி,
காஷ்மீரி டீ.
நல்லா நட்ஸ் எல்லாம் போட்டு ரோஸ் எல்லாம் போட்டு.
அப்ப எல்லா டீயும் ட்ரை பண்ணிருக்கீங்க.
நம்ம ஆல்மோஸ்ட் டீ அண்ட் காஃபி வெரைட்டில கொஞ்சம் நிறைய எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கிறோம்.
எல்லாத்தையும் மெனுவை பார்க்க வேண்டியது, புதுசா என்ன இருக்கு எல்லாமே கொடுங்க.
ஆமா, எப்பவுமே வந்துட்டு மினு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சதுலேயே ரொம்ப பிடிச்ச டீ என்னன்னா நம்ம ஈரானியன் சாய்ன்னு சொல்லிட்டு நம்ம ஹைதராபாத்ல வர ஹைதராபாத்தி தம் சாய். அதை ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணோடனே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. பட் அந்த சாய் வந்துட்டு இங்கே இப்போ அந்தளவு கிடைக்கிறது இல்லை, ஒரே ஒரு இடத்துல கிடைச்சிட்டு இருந்துச்சு. Chennai க்கு போனால் தயவுசெய்து அதை குடிச்சிடுறது, ரொம்ப நல்லா இருக்கும் அது. நம்ம இப்போ கட்டிங் சாய்
போதும் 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 போதும். வந்து குங்குமப்பூ டீ.
கரெக்ட் ஜாஃப்ரானின்பாங்க. நல்லா இருக்குதா பாய்?
ஒரு விஷயம் தெரியுமா, நான் டீ காப்பியே குடிக்க மாட்டேன்.
பட் இப்போ பிடிச்சிருக்குதுல்ல, இதுக்கப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
இது நம்ம டேஸ்ட் பார்ப்போம்.
இந்த டீயோட டேஸ்ட் வந்துட்டு அப்படியே நாக்கிலே நிற்கும்.
ஆனா டீ காப்பிலாம் விரும்பி குடிச்சோம்னா எவ்வளோ குடிக்கலாம்.
எவ்வளோ வெரைட்டி இருக்குது
நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
காஃபிலே, பல வகைகள் இருக்குது.
இதான் வந்து பாயாசமா?
பாயசம், பாயசம் இது வந்துட்டு லோக்கல் எமராத்தி பாயாசம்னுங்களாம் இதை. இந்த ஊர்ல ஹப்பா அம்ரான்பாங்க.
நல்லா இருக்கு.
You can take. அடுத்து நம்ம போக போறது இஜாசா. இஜாசாங்கிறது வந்துட்டு நம்ம லோக்கல் ஷேக் மஹா ஹம்தான், அவர் தான் இப்போ dubai யோட பிரின்ஸ். அவர் போய் சாப்பிட்ட இடம் அது.
அப்படியா?
சும்மா ரோட்டு கடை. பட் நம்ம உள்ள போறதுக்கு நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்கணும் பார்க்கிங். ஏன்னா இன்னைக்கு வீக்கெண்ட் வேற, சரியான டிராஃபிக் இருக்கும். அதை ட்ரை பண்ணி அங்க கிடைக்கிற ஹசன் மத்தாரை ட்ரை பண்ண போறோம் இன்னைக்கு. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஒரு ரீசனபிளாக இருக்கும். பட் இதுவே வந்துட்டு கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் காஸ்ட்லின்னு ஃபீல் பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல வந்து உட்காந்து சாப்பிட்டு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு இது நல்ல ப்ரைஸ். இது டெய்லி நைட்டு வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். இந்த மசூதி இடத்துல தான் இந்த ரப்பாஷ் இயங்குது. ஸோ அதனால வந்துட்டு அது கூட இன்னொரு ஹிட்டுன்னு சொல்லலாம். அவுகாஃப் இடம் அங்கே இதை பேர். இப்போ நம்ம வந்திருக்கிறது குயின் எலிசபெத் 2. இதுதான் dubai இல் உள்ள ஃப்ளோட்டிங் ஹோட்டலுன்பாங்க. ஒரு கப்பலை வந்து ஹோட்டலை கன்வெர்ட் பண்ணி அப்படியே ஸ்டாண்ட் பை ஆக்கி கடலில் இருக்குது அந்த கப்பல். அதோட ப்ரப்பலரை வந்துட்டு எடுத்து வச்சிருக்கிறாங்க. நான் அது பக்கத்தில் நிற்கிறேன் பாருங்க, எனக்கு மேலே எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்க இந்த ப்ரப்பலரு. பண்ண ஒரு கடலுக்குள்ள எவ்வளோ பெரிய ஒரு மிஷினை ரன் ஆகிட்டு இருக்குது பாருங்க. பகலில் வந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ நம்ம ஈவினிங்கில் வந்திருக்கிறோம். பட் அப்படியே இருந்தாலும் இந்த கப்பலை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுண்டு.
இந்த கப்பல் ஏன் இங்கே நிற்கிது?
இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு எண்டிங் ஸ்டேஜ் வந்தவொடனே இங்கேயே நிப்பாட்டிட்டாங்க அப்படியே. இது வந்துட்டு இந்த லண்டன் பேஸ்டு குயின் எலிசபெத் 2ங்கிறது இந்த கப்பல். குயின் எலிசபெத் 2 உள்ள வந்திருக்கிறோம். இப்போ குயின் அந்த கப்பலுக்குள்ள உள்ள லிஃப்ட்டுக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். இப்போ வந்துட்டு இந்த அப்பர் டெக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கிறோம். அங்கே வந்துட்டு இந்த கப்பலோட உள்ள உள்ள என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் நடக்குது இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக சுற்றி சுற்றி பார்க்கலாம். அதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். கப்பல் அப்படியே இந்த பியானோ இந்த செட்டப் பாருங்க. இது ஒரு கிரவுண்ட் லவுஞ்ச். இது எந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க.
ரெடி. கப்பலில் நிற்கிறோம், ஆச்சரியமாக இருக்குது. உள்ளே வந்தாச்சு, வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம்.
இதெல்லாம் வந்துட்டு அவங்களோட இந்த மெயின் லவுஞ்சுன்பாங்க இந்த இடத்த பேர். இங்கேருந்து ஒரு dubai யோட ஒரு வியூ பாருங்க. நம்ம கப்பல்ல தண்ணிக்குள்ள இருந்து ஒரு dubai யோட வியூ.
செம்ம பனி, ஒன்றும் தெரியல.
ஆமாம், நல்ல பனியா இருக்குது.
நல்ல பனி,
இது ஒரு சரியான வியூ இது.
வாசிங்க பாய்.
Okay, super.
காற்று செமையா இருக்குது. உள்ள ஓரளவுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்துக்குங்க கப்பலை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. குயின் எலிசபெத் டன்னு. இப்போ வந்துருக்கிறது நம்ம இஜாசானுங்கிறது ஜுமேரால இந்த ரோட்டில் வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கெஃபட்டேரியா இது. இங்கே கிடைக்கிற ஹசன் மத்தார் வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹசன் மத்தார். இங்கே ஜூஸும் நிறைய juice, different varieties of juice எல்லாமே கிடைக்கும். நம்ம அப்படியே இந்த டிராஃபிக் பார்த்தீங்கல்ல, நம்ம பின்னாடி எவ்வளோ கார் நிற்கிது பாருங்க. நம்ம கார் மட்டும் இல்லாமல் நம்ம பின்னாடி வந்துட்டு எப்படியும் ஒரு 10-15 கார் நிற்கும். அவ்வளோ க்ரௌடு வந்துட்டு இந்த ஹசன் மத்தாரு இந்த இங்கே உள்ள ஜூஸ் குடிக்கிறதுக்கு தான். இப்போ நம்ம வந்து ஜுமேரால இது ஒரு பீச்சு, பல்காரியா ஐலாண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் உள்ள ஒரு பீச்சு. இதில் சும்மா ஒரு கிட்ஸ் பிளே ஏரியா, ஒரு பிக்னிக் ஸ்பாட்ஸ் எல்லாமே இருக்குது. உள்ளே வந்துட்டு ஒரு இடத்துல போனோமாக்க நிலவே வான்னு சொல்லிட்டு நம்மளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி கடலுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இப்போ நம்ம அந்த பிரிட்ஜை தான் பார்க்க போகிறோம்.
இது கடைசி சாப்பாடு, இதுக்கு மேலே போதும் பாய். ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி இதோட நிறுத்திக்கலாமே அப்படிங்கிற மாதிரி போதும், வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
இதே எப்படி சொல்றீங்களா? அடுத்தது வந்து ஷகாஃபில் வந்து பிஸ்டாச்சியோ கிராஃப்டேன்னு ஒன்று இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, போதும் போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே பாடி தாங்க. இது வந்து ஆமாம், கசன் மத்தார் படுக்க வச்ச சவர்மா.
ஹசன் மத்தார் ஷவர்மா.
ரோலா ரோலா இருக்கும். இது படுக்க வச்ச சவர்மா.
இதில் வந்துட்டு நம்ம இதெல்லாம் சீஸ்லாம் போட்டு இதோட டேஸ்டே தனி. எப்படி இது
சீஸ் சவர்மானா சீஸ் போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
குளிருக்கும் அதோட இதுக்கும் இருக்கு.
நல்லா இருக்கு. கடற்கரைக்கு வந்தாச்சு மக்களே. கடற்கரையில் அழகாக ஒரு பாதை போட்டிருக்காங்க. அப்படியே நடந்து போய் பார்க்கலாம். நைட் நேரத்தில் பாய் சுற்றி காமிக்கிறாங்க. நம்ம ஒரு நாள் பகலில் வந்து ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிப்போம். அடுத்த dubai இதில் வந்து நடக்க முடியாதவங்க வீல் சேரில் வர்றாங்கன்னா அவங்க இந்த வழியாக வந்து அப்படியே அழகாக அந்த கடலில் தண்ணியில் வந்து முங்கி ரசிக்கலாம். காலை நனைச்சிட்டு போகலாம். அதுக்காக இந்த இது செஞ்சு விட்ருக்காங்க பாலம் மாதிரி. ஓ, தண்ணி சில சமயம் உள்ளே போயிடும். அது வரைக்கும் வானம் பார்க்கும்போது அப்படியே வெளிச்சமாக தெரியுது. இன்னைக்கு பௌர்ணமியோ?
ஒண்ணுமே இல்லை நீங்க.
இந்தா பாருங்களேன், ஒரு மாதிரி வெளிச்சமாக இருக்கு வானம்.
ஆமா.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாய் கூட்டு போய் வீட்டில் விருந்து வச்சாங்க. அப்படியே சில இடங்களை சுற்றி பார்த்தோம். பகலில் காமிச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும் இன்னும் வியூ பார்க்குறதுக்கு. ஸோ இருட்டில் வந்து அவ்வளோ பெருசாக தெரியல. அதனோட இதோட முடிச்சுக்கிறோம். இன்னும் நிறைய இடத்துக்கு போகலான்னு சொல்கிறாங்க. அதுதான் நமக்கு டைம் ஆயிடுச்சு. அடுத்த ட்ரிப் வரும்போது பகலில் நிறையா சுற்றி பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம நிறைய சுத்தி பார்க்கணும் துபாயை.
ஓகே ஓகே. ஆமாம்,
இப்போ பார்த்தது வந்துட்டு இந்த ஷார்ட் டைம்ங்கிறனால இந்த நைட்ல தான் நம்மளால சுத்த முடிஞ்சு. நெக்ஸ்ட் டைம் நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய பார்க்கணும். கண்டிப்பா வாங்க பாய்.
பாய் வந்து ஒரு ட்ராவலர், நம்மளை மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பக்கத்து பக்கத்து குட்டி குட்டி நாடுகள் கூட போகலாம். இன்ஷால்லா அடுத்த ட்ரிப்பில் நம்ம அதெல்லாம் பார்க்கலாம்.
கண்டிப்பா நெக்ஸ்ட் மலேசியாவுக்கு நான் போவேன்.
ஆ
மலேசியால இருந்து அடுத்த வீடியோ நம்ம போடுறோம்.
இன்ஷால்லா வாங்க போய் பார்த்துக்கலாம். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.
இஸ்லாம்.